வணக்கம்.
வணக்கங்க ஐயா.
இந்த ரத்தத்தை சுத்தப்படுத்துறதுனால நமக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா முன்னேற்றம் ஏற்படுகிறது. அதாவது இந்த பரிணாம வளர்ச்சியை இது துரிதப்படுத்துகிறது. இதில் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த யோகம் இந்த சுத்தப்படுத்துறதுனால பரிணாம வளர்ச்சி துரிதப்படுத்துது, அதாவது வேகமாக துரிதப்படுத்துது. வேகமாக துரிதப்படுத்துறதுனால நமக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் எவ்வளவுன்னு நம்ம சொல்ல முடியாது. பின்னாடி என்ன நன்மை வருதுங்கிறது நமக்கு தெரியும். அவ்வளவு நன்மைகள் உள்ள மறைஞ்சிருக்குதுங்கிறாங்க. அது இந்த ரத்தத்தை சுத்தம் படுத்துறதுனாலே இவ்வளோ நன்மைகள் உள்ள மறைஞ்சிருக்குது. அதாவது துரிதப்படுத்துகிறது, வேகப்படுத்துகிறது, கால நேரத்தை மிச்சப்படுத்துகிறது, எவ்வளவோ வேலை பண்ணுது இந்த யோகம். யோகம் என்கின்ற இந்த பயிற்சியானது, யோகம் என்கிற ரத்தத்தை தூய்மை செய்கிற ரத்தத்தையும் பெருங்குடல் தான். இது வந்து வெறும் ரத்த சுத்தம் ரத்த சுத்தம் பொதுவாக சொல்றாங்க.
ஐயா ஐயா விட்டு விட்டு கேக்குதுங்கய்யா.
விட்டு விட்டு கேக்குதா?
ஆமாங்க ஐயா.
இந்த யோக பயிற்சி என்பது, இந்த யோக பயிற்சி என்பது பரிணாமத்தை துரிதப்படுத்துது. யோக பயிற்சி என்பது பரிணாமத்தை துரிதப்படுகிறது. துரிதப்படுத்துது அப்படின்னு அர்த்தம், வேகப்படுத்துதுன்னு அர்த்தம். வேகப்படுத்துறதுனால நமக்கு வர வேண்டிய நன்மைகள் வேகமா கிடைக்குதுன்னு அர்த்தம். இதுதான் நமக்கு வேகமா நன்மை கிடைக்குது நமக்கு, ஆரோக்கிய நன்மை. அப்ப இந்த யோகம் பரிணாமம், இது வரைக்கும் சும்மா கிடந்த யோகம், சும்மா கிடந்த யோகம், இந்த சும்மா கிடந்த பரிணாமம், பரிணாமங்கிறது ஒரு வளர்ச்சி பாதை, பரிணாமங்கிறது மெல்ல வளர்ந்துட்டு போகுது. ஆனால் அந்த மெல்ல வளர்கின்ற பொழுது நமக்கு வந்து தாமதமாக நன்மை கிடைக்குது. ஆனால் இந்த ரத்தத்தையும் பெருங்குடலையும் தூய்மை செய்கின்ற பொழுது நமக்கு வேகமா நன்மை கிடைக்குது. அதாவது துரிதப்படுத்துதல்னா வேகப்படுத்துதல், சீக்கிரமா நமக்கு கிடைக்கிற அப்படின்னு சொல்றான். அதைத்தான் இதுலையும் சொல்றான். அந்த கிரியா யோகத்திலையும், கிரியா யோகத்திலையும் அப்படிதான் சொல்றான். இந்த கிரியா யோகத்துல காலையில படிச்சோம் இல்லையா, அதே தான். கிரியா யோகம் என்பது, கிரியா யோகம் மனிதனின் பரிணாம வளர்ச்சியை துரிதப்படுத்தும் ஒரு கருவி அப்படின்னு சொல்றான். இது இந்த விஷயத்துல இது ஒத்துப்போகுது, இந்த கருவி நம்மளோட ஒத்துப்போகுது. அவங்க ரத்தத்தை சுத்தப்படுத்தணும் அப்படிங்கிறாங்க. நம்ம ரத்தத்தையும் பெருங்குடலையும் தகுந்த உணவு முறையில் சுத்தப்படுத்துகின்ற பொழுது நமக்கு விரைவான ஆரோக்கியம் கிடைக்குது.
அப்ப கிரியை இந்த ரத்தத்தை சுத்தப்படுத்துறதுனால என்ன கிடைக்குதுன்னு கேட்டீங்கன்னா, உயிர் சக்தியை மனத்தினால் மேலும் கீழும் முதுகந்தண்டிலோட 6 சக்கரங்களையும் சுற்றி இயங்க வைக்கிறது. நம்ம சக்கரங்களோட ஒழுங்கா வேலை செய்யுதுங்கிறாங்க. அதாவது நம்ம இந்த ரத்தத்தை சுத்தப்படுத்துவதனால நம்ம உடம்புல இருக்கிற உச்சியிலிருந்து தலை உச்சியிலிருந்து அந்த வால் நுனி வரைக்கும் பல வகையான நிலைகளை சொல்றாங்க. 6 சக்கரங்கள், 6 மையங்கள், 6 புள்ளிகள்னு சொல்றாங்க. இதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா அது வந்து ஒழுங்கா வேலை செய்யுது அப்படிங்கிறாங்க. இந்த விஷயமே 6 சக்கரங்களும் சுற்றி ஆக்னா, விசுத்தி, அநாகதம், மணிப்பூரகம், இதெல்லாம் சுவாதிஷ்டானம், மூலாதாரம் சொல்றோம் இல்லையா, இதெல்லாம் சுத்தமாகுதுங்கிறான். அதாவது மூளையிலிருந்து மூளையில் தொடங்கி தண்டுவடம் எங்கே முடியுது? மூளையில தொடங்குது. மூளை கீழே அந்த பிடரியில தொடங்குது. மூளை அது வரைக்கும் இருக்குது. அப்புறம் பிடரியிலிருந்து முதுகந்தண்டு அப்படியே கீழே இறங்கி போயிட்டே இருக்குது. வால் நுனி வரைக்கும் அந்த நரம்போட்டம் இருக்குது. அப்புறம் கிளை கிளையா பிரிஞ்சு போகுது. இது என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா அந்த 6 நிலைகள் சொல்றாங்க. ஆக ரத்தத்தையும் பெருங்குடலையும் சுத்தம் பண்ற மாதிரி அது தானாவே சுத்தமாகிடுது. இத்தனை நன்மைகள் இருக்கு. இதை படிச்சுட்டே இருந்தா தெரியும். படிச்சுட்டே இருந்தா அது புரியும். சரி, அவைகள் அது வெவ்வேறு மாதிரின்னு சொல்றாங்க. அது எல்லா எது ஏதோ தொடர்பு வச்சிருக்குன்னு சொல்றாங்க. அதெல்லாம் இருக்கட்டும். நமக்கு தேவை ஆரோக்கியம். முதுகந்தண்டை சுற்றி அரை நிமிடம் சுழலும் சக்தியானது மனிதனின் பரிணாம வளர்ச்சியில் சூட்சமமான முன்னேற்றத்திற்கு இப்படி செஞ்சுட்டே இருந்தா சூட்சமம் ஒன்றும் தெரியாத பொருளை கூட புரிந்து கொள்ள முடியும். சூட்சமம்னா தெரியாத பொருள். சூட்சமா உடல் அப்படின்னாவே அருவ உடல், உயிர் தான். அதெல்லாம் புரிந்து கொள்ள முடியும். அந்த சட்டங்களை புரிந்து கொள்ள முடியும். உள்ளே என்ன நடக்குதுங்கிறது புரிந்து கொள்ள முடியும். பரிணாம வளர்ச்சியில் சூட்சமமான முன்னேற்றத்தை கொடுக்கிறது. அந்த அரை நிமிட கிரியா இயற்கையான ஆத்மா முன்னேற்றம். அதாவது மூச்சு இந்த சுவாச பயிற்சி சொல்றான். சுவாச பயிற்சி நம்ம நன்கு சுத்தமானது, ரத்தத்தையும் பெருங்குடல் சுத்தமானதுக்கு அப்புறம் நான் வந்து 8 வினாடி, 16 வினாடி, 32 வினாடி பயிற்சி பண்ணலாம். உள்மூச்சு 8 வினாடி, வெளிமூச்சு 16 வினாடி, வெளியே நிறுத்தம் 32 வினாடி. அப்படியே படிப்படியாக படிப்படியாக கொண்டுட்டு போனோம்னா 16 வினாடி உள்மூச்சு, வெளிமூச்சு 32 வினாடி, வெளியே நிறுத்தம் வந்து 64 வினாடி. இதை மெல்ல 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 ஒரு மாசத்துல கொண்டு வந்துடலாம். மனிதனுடைய அந்த சூட்சும அமைப்பானது யாதும் அறிந்த ஞானக்கண்ணான சூரியனை சுற்றி வரும் 6 உட்கோள் நிலைகளுடன் துருவ முறையில் 12 பௌதீக சூரிய, இது என்னென்னமோ சொல்றான். இந்த கிரியாகத்தில் நமக்கு தேவையானதை மட்டும் எடுத்துக்கலாம். இப்படி எல்லா மனிதர்களும் தனக்குள்ளே இயங்கும் உலகத்தினாலும் வெளி உலகத்தினாலும் பாதிக்கப்படுகிறார்கள். பழைய முனிவர்கள் மனிதனுடைய பூவுலக மற்றும் விண்ணுலக சூழ்நிலையானது ஒரு தொகுதியான 12 வருட நிகழ்ச்சிகளில் இயற்கையான பாதையில் அவனை முன்னேறச் செய்கிறது என கண்டுபிடித்தார்கள்.
சமய நூல்கள் மனிதனை பேரண்ட உணர்வு அடையவும் அவனுடைய மனித மூளை முழுமையடைவதற்கும் இயல்பான வியாதி இல்லாத 10 லட்சம் வருட பரிணாம வளர்ச்சியை தேவைப்படுகிறது என்பது பறைசாற்றுகின்றன. அதாவது இவன் ஆரோக்கியம் பெறுவணும்னா இந்த மாதிரியெல்லாம் பயிற்சி பண்ணா இயல்பான வியாதி இல்லாத 10 லட்சம் வருட பரிணாம வளர்ச்சி தேவைப்படுகிறது என்று பறைசாற்றுகிற ஒரு மனிதன் நோயற்ற வாழ்வு வாழணும்னா பரிணாம வளர்ச்சியில் வந்து வரலாம். ஆனால் அது 10 லட்சம் ஆண்டுகள் ஆகலாங்கிறான் நோயற்ற வாழ்வு வாழ்றதுக்கு. ஆனால் இது சில நாள்லயே அது வந்துடுது. ஒரு நாளில் 8.5 மணி நேரம் அந்த மூச்சு பயிற்சி பற்றி சொல்கிறான். நிறைய சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது இந்த மாதிரி செய்கின்றனால நமக்கு பின்னால் வரக்கூடிய நன்மைகள் முன்னாலே கிடைச்சிருது. அது நம்ம என்ன பழக்கத்தையும் தியாகம் பண்ணிடுறோம். உணவு பழக்கத்தை விட்டுட்டு சுத்தப்படுத்துகிற உணவுகளை சாப்பிட்றோம், அதுலேயே திருப்தி அடைஞ்சுக்கிறோம். இந்த சுத்தப்படுத்துறதுவே திருப்தி அடைஞ்சிட்டோம்னா, பேச ஒரு உணவு சாப்பிட்றோம், அது சுத்தப்படுத்துகிறோம், அது உணவுப் பொருள் கிடையாது, அது துடப்பக்கட்டை மாதிரி தான். கீரை, காய்கறி, பழங்கள்லாம் வந்து துடப்பக்கட்டை மாதிரி தான். அந்த மனிதனுக்கு அந்த மாவுச்சத்து மேலே இருக்கிற நம்பிக்கை, மாவுச்சத்து, கொழுப்பு, இறைச்சி, இதில் நம்பிக்கை, இதுதான் உணவுன்னு நினச்சிட்டு இருக்கிறான். ஆனால் அது உணவுப் பொருளே கிடையாது. மற்றதெல்லாம் உணவுப் பொருள் இல்லைங்கிறான். கீரை, காய், கனி, பழங்கள் இது சாப்பிட்றதெல்லாம் அது உணவுப் பொருளே கிடையாது. ஏன்னா அது அந்த உணவா அந்த போதைப் பொருள் இல்லாதனால இந்த மனமே ஏற்றுக்கிறது இல்லை, இந்த மூளையும் ஏற்றுக்கிறது இல்லை. காரணம் இந்த போதைப் பொருள் இல்லாதனால இவன் எனக்கு இது நமக்கு கொஞ்சம் நமக்கு இது பிடிக்காதனாவே போதைப் பொருள் இல்லைன்னு அர்த்தம். அவனுக்கு ருசி இது பிடிக்கலைன்னாவே அவனுக்கு போதைப் பொருள், அதாவது போதைப் பொருள் இவனுக்கு வந்து அதை திருப்தி, அந்த போதை தரணும்.
ஓ!
எதை சாப்பிட்டாலும் அதை திருப்பி திருப்பி விரும்புகிற மாதிரி இருந்தால் மட்டும் அது உணவுங்கிறான். தனக்கு விரும்புகிற மாதிரி இல்லாதனால அது உணவே இல்லைங்கிறான். இப்படித்தான் தவறு, இப்படித்தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க. அது ஆரோக்கியத்துக்கு சம்மந்தம் இல்லை. எனக்கு இது நான் இதை விரும்புகிறேன் அப்படின்னாவே அவனுக்கு திருப்தி தருதுன்னு அர்த்தம். எல்லாரும் கெட்டு போயிட்டாங்க.
ஐயா, இப்ப கனியும் கூட அத வேக வச்சுதான் சாப்பிடணுமாங்கய்யா?
எதுங்க எது?
ஒரு கனி, ஒரு வாழைப்பழம் அப்படின்னா அது ஒரு மாம்பழம் சீசன் வேக வச்சுதான் சாப்பிடணுமாங்கய்யா?
வேக வச்சு சாப்பிட்டா நல்லா என்ன வேக வச்சு சாப்பிட்றது என்ன நன்மைன்னா எளிதில் சீரணமாகி உடலை விட்டு வெளியே சீக்கிரம் போயிடும்.
வெளியேறிரு கழிவா.
சீக்கிரம் வெளியேறுது, அவ்வளவுதான். இது கொஞ்சம் அவ்வளவுதான்.
அதாங்கய்யா காய்கறி மாதிரி இருக்கு. ம், அவ்வளோதாங்கய்யா.
காய்கறி மாதிரி அது வெளியேறுது. அதான் அதனாலதான் அது கட்டாயம் கிடையாது.
வெளியேறிருது. ம்.
வேக வச்சு சாப்பிட்டா அது சீக்கிரம் போகும்.
ஓ! ஆ.
நம்ம காய்கறி பொரியல் பண்ணி சாப்பிட்ற மாதிரி அது விளக்கெண்ணெய் கொஞ்சம் சேர்த்து சாப்பிட்டோம்னா அது காய்கறியோட விளக்கெண்ணெய் கொஞ்சம் வணக்கி சாப்பிடும் பொழுது வேகமாக வெளியேறுது.
சேரும்போது வேகமா சுத்தம் பண்ணி வெளியேறிருதுங்களா? சரி, சரி, சரி.
அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அது பெருசாலாம் ஒரு மாற்றம் தெரியாது, ஒன்றும் பெரிய பாதிப்பெல்லாம் வராது. ம். ம்.
சரி, அப்படிதான் சொல்றான் அதுல. ஆனால் இங்கே அந்த அந்த கிரியோகத்தை பற்றி தான் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அது என்னென்ன சொல்றான்னு அது ஒரு 10-30 பக்கம் இருக்குது. நமக்கு சாதகமான ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்க்குறேன். இவ்வளோதான் அந்த விஷயம். இன்னும் ஒரு 10-15 பக்கம் இருக்குது. இது தனிப்பட்ட முறையில கிரியா யோகம்னு ஒரு நூல் இருக்கா அப்படின்னு நமக்கு தெரியல. இருந்தாலும் அவன் ரத்தத்தை தான் சுத்தப்படுத்த சொல்றான். ரத்தம் மட்டுமல்ல, உணவு பாதையை சுத்தப்படுத்த சொல்றத உண்மையான அமைப்பு. ரத்த ரெண்டு பாதை ரொம்ப முக்கியம். உணவு பாதை, ரத்த பாதை இது ரொம்ப முக்கியமானது. ரத்த பாதை உணவு. இந்த ரத்த பாதை ரத்த பாதைன்னு சொல்லிட்டு அவன் சுவாசத்தை பத்தி பேசுறான். சுவாசத்தை பத்தி பேசும்போது சுவாசத்தை பத்தி பேசுறான்.
ஆமாங்க ஐயா.
ஸோ சுவாசத்தை பத்தி பேசுனா சக்தி வருதுங்கிறீங்க. அப்போ உணவு எதிர்க்கு நிறைய தொடர் கேள்வி வந்துகிட்டே இருக்கு. அது பிரச்சனையே வந்து நாம் நேரடியாக அந்த பசி தாகத்தை கட்டுப்படுத்துகிற வேலையை நாம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதான் விஷயமே. அப்ப உங்கள் சிந்தனை பற்றி ஒரு 2 நிமிஷம் பேசும். மணி 12 ஆச்சு. ஒரு 5 நிமிஷத்தில் முடிச்சுக்கலாம். ஏதாவது படிச்சிருந்தா என்ன சிந்திக்கிறீங்க, எப்படி போயிட்டு இருக்குது அங்கே பொருளாதார நிலை என்னாச்சு? நீங்கள் அதை இது எப்போ அந்த பணம் கட்ட போகிறீங்க? ஏதாவது செய்தி இருக்கா இல்லை என்ன பண்ண போகிறீங்க?
சொல்றேங்கய்யா.
சரி சரி சரி.
அவங்ககிட்ட பேசிட்டு சொல்றேங்க சொல்றேங்க.
ம், சரி சரி. அப்போ கவனி கவனி கவனி.
ஆ சரி சரி.
ஏதாவது கேள்வி இருந்தால் கேட்கலாம்.
படிச்சுட்டு இருக்கிறேங்கய்யா. அப்பப்ப படிச்சுட்டு தான் இருக்கிறேங்கய்யா அந்த புக்கு. அப்ப திரும்ப திரும்ப படிக்கணுங்கய்யா.
ம் ம் ம்
நிறைய டைம் படிச்சாத்த நம்ம புரியுங்கய்யா.
ம்.
அது மைண்ட்ல நிக்குங்கய்யா. படிச்சுட்டே தான் இருக்கிறேன்.
சரி சரி.
அப்பப்ப நீங்க படிக்க சொல்ற திரும்ப திரும்ப இன்னைக்கு 1ஆம் பாடம் 2ஆம் பாடம் படிச்சேன். திரும்ப திரும்ப டைம் கிடைக்கும் போதெல்லாம் படிச்சுட்டு தான் இருக்கிறேங்கய்யா.
ம். அதனால நமக்கு என்ன ஆகுதுன்னா தைரியம் வரும். தைரியம் வரும். யாராவது கேட்டாலும் தைரியமாக பதில் சொல்லலாம். ஆதார்.
கொஞ்சம் சொல்றது தெரியுதுங்க. சுத்தமா தெரியாம இருந்தோம்.
ம்
கொஞ்சம் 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 அப்படியே தெரியுதுங்கய்யா. நீங்க திரும்ப திரும்ப கிளாஸ் அட்டன் பண்றதுனால நல்லா படிக்கிறதோட கேட்கும் போது நல்லா புரியுது இல்லைங்கய்யா.
ம்.
எல்லாருக்கும் எல்லாம் கேள்வி கேட்கறது.
சரி.
ம்.
பரவட்டும் பரவட்டும் பரவட்டும். அவ்வளோதான். இது எழுதி, அதாவது எழுதி எளிமையான இருக்கிற அந்த ஊடகம் எங்கேயோ போய் எங்கேயோ பண்ணி ஸ்வீடன்லேருந்து ஒருத்தர் சேர்றாருன்னா, ஸ்வீடன் எந்த நாடு நமக்கு அதுக்கு அது ஒரு குளிர் நாடு, ஐரோப்பா நாடு. அங்கிருந்து ஒருத்தர் சேர்றாரு. ம். அவர் 1000 ரூபாய் சோதனை கட்டமாக 1000 ரூபாய் அனுப்பிச்சிருக்காரு.
குமார்ன்ட்டு வந்தாரு இல்லைங்கய்யா. ம்.
சோதனை கட்டமாக 1000 ரூபாய் அனுப்பிச்சிட்டாரு.
ம்.
ம். அனுப்பிச்சிருக்கேன். நீ பார்த்துட்டு சொல்லுங்க. அப்புறம் அவர் பணம் கட்டின்னு இருக்கிறாரு. ம். பார்க்கணும். அது அது அக்கௌண்ட்டில் அனுப்பி, அது பேங்க் அக்கௌண்ட்டில் அனுப்பிச்சிருக்காரு. என்னுடைய அது பேங்க் அக்கௌண்ட்டில், அது வெளிநாட்டில் இருக்கிறனால அக்கௌண்ட்டு பேங்க் அக்கௌண்ட்டில் அனுப்பிச்சிருக்காரு. அது ஏற்கனவே ஒரு 100 ரூபா அனுப்பிச்சிருந்தாரு. இப்போ ஒரு 1000 ரூபா அனுப்பிச்சு பாருங்க, உறுதிப்படுத்துங்க, அப்புறம் பணம் கட்டிருந்தாங்க. அவங்க சேர்க்கை கட்டணங்கிறது $200. $200ன்னு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சேர்க்கை கட்டணமே 20,000 வருது. அதாவது நம்ம நாட்டுக்கே 20,000 தவிர அவ நாட்டுக்கு ரொம்ப ரொம்ப $200ங்கிறது ஒன்றும் இல்லை.
ஓ! 200 அவங்களுக்கு அந்த மாரி.
$200ங்கிறது ஒன்றும் இல்லை. அவங்களுக்கு $5000 வச்சிருக்காங்க.
ம்.
$5000 நமக்கு 5 லட்சம் ஆச்சு. அது 500 $5000ங்கிறது அவங்க ஒன்றுமே கிடையாது.
ஆமாங்க.
அவங்க அந்த $5000 மிச்சப்படுத்துறாங்க. அவங்களுக்கு ஒரு ஒரு மாசமே அவங்க $5000 சம்பாதிக்கிறவங்க. நாம கணக்கு போட்டுக்கிற 5 லட்சம்னு அவன் அந்த அந்த $5000 அவங்களுக்கு சரியா இருக்கும்.
ம். மாசம். ஆமாங்கய்யா. மாசமா.
நாம இங்கே 5 லட்சம் சம்பாதிக்க முடியாது.
ஆ.
அங்க வந்து $5000 சம்பாரிச்சுட்டு இந்த $5000 உங்களுக்கு சரியா போயிடும். ஒரு மீறி மீறி போன $1000 மிச்சமாக்குறது பெரிய விஷயம்.
ஐயா கனடாவில் ரஜினி சொன்னாங்களே, எங்க சொந்தக்காரங்க கூட ஒருத்தர் இருக்கிறாங்க. அப்படித்தாங்கய்யா கனடாவில எல்லாம் எல்லாமே அதிகங்கிறாங்க. விலைவாசி எல்லாம்.
அது அவங்க சராசரி.
சம்பாரிச்சாலும் நீங்க சொல்ற மாரி அதுக்கு தகுந்த செலவு இருக்குங்கய்யா.
இல்ல, அது என்னன்னு கேட்டீங்கன்னா, அது ஒண்ணுமே கிடையாது.
ம்.
நமக்கு என்ன கிடையாதுன்னா, அந்த நாட்டினுடைய கரன்சி அப்படி இருக்கு. அது நம்ம மதிப்பு தான் வச்சிருக்கோமே தவிர, அவங்க நாட்டுல $4000, அவங்க நாட்டுல $4000ங்கிறது 4000 அவ்வளோ.
ஆமாங்க.
நாம் எப்படி கையில ஒரு 4000 வச்சிருக்கிறோமோ அதே மாதிரி அவங்க நாட்டுல ஒரு 4000 அவ்வளவுதான்.
அவ்வளோதாங்க. ம். ஆமாங்கய்யா. எல்லாத்துக்கும் அந்த மாரி தாங்கய்யா.
அவ்வளவுதான். நீங்க அந்த நாட்டு பணம் வந்து நமக்கு இங்க நேரம் அவங்க நாட்டுல ஒரு $5000 போட்டான்னா அப்படித்தான் கணக்கு பண்ற.
ம்.
ஒரு வருஷத்துக்கு ஒரு 3 பேர் என்ன நான் சொல்ற மாதிரி சேர்ந்தாங்கன்னா எனக்கு இந்த பிரச்சனையே முடிஞ்சு போச்சு. யாரை பத்தியும் கவலைப்பட தேவையில்லை. யாரை பத்தி கவலைப்பட தேவையில்லை.
ம். கவலைப்பட சொல்லுங்க.
ஆமா, சேர்றியா? சேர்ற, சேர்ந்துக்கோ, அவ்வளவுதான். ஒரு மாசம் உனக்கு வந்து அறிமுக வகுப்பு, அதுக்கப்புறம் பணம் கட்டிட்டு சேருன்னு சொல்லிட்டு போயிடலாம். இல்லாட்டா கண்டுக்க தேவையில்லை. இந்த மாதிரி வெளிநாட்டு மாணவர் ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு மூணு பேர் வந்தா போதுமானது. நம்ம இதை பத்தி கவலவே பட தேவையில்லை. போயிட்டு அதுதான் என்னோட இலக்கா இருக்குது. பாப்பேன் என்னோட. ஏன்னா அவங்க வந்து ஒரு $5000 அனுப்பிச்சுட்டா அவங்க ஒரு மாசம் சம்பளம், அது ஒண்ணுமே இல்லை.
ம்.
என்னது, ஒரே மாசம் சம்பளம்.
ம்.
அதுக்கப்புறம் அவங்க 100 வருஷத்துக்கு செலவு. அது அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அவங்க அது அந்த புரிய வைக்கிறதுக்கு தான் அந்த 25 நாள், அந்த 30 நாள், இதுதான் அவங்களுக்கு திருப்பி திருப்பி அவங்க பேசி எல்லாமே அனுப்பிச்சாச்சு.
ம்.
இப்படித்தான் இருக்கும், இப்படித்தான் சிஸ்டம், அதெல்லாம் அவங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டு தான் வர்றாங்க. வந்தா நல்லது. ஏன்னா வந்தா நல்லது. இதுல அந்த அந்த புரியறதுக்கு தான் இந்த டைம் எடுத்துக்கிறேன். இந்த 30 நாள் ஏன் உங்களுக்கு ஏன் ஆலோசனை வகுப்பு ஏன் 30 நாள் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறது இதுதான் காரணம். எடுத்தோன்னே வைத்தியத்துக்கு போக வேண்டியதானே? அப்படி இல்லையே, நம்ம கிட்ட நேரடியாக வைத்தியத்தை பத்தி பேசுறதே இல்லையே. முதல்ல பயிற்சியில சேரு, வகுப்பு என்னன்னு புரிஞ்சுக்கோ. அப்ப அதுல புரிய வைக்கிறேன். அப்ப அவங்க பொருளாதார சூழலை எல்லாம் கேட்டுக்கிறாங்க, எல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க. அப்ப அப்படி இருந்தா தான் அவங்க மைண்டு அவங்க ஒரு செயல் திட்டத்துக்கு வர முடியும் இல்லையா? இது தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே விட்டுற வேண்டியது. அவங்க வேணும்னா ஏதாவது நன்கொடை கூட கொடுத்துட்டு முதல்ல அவங்க வகுப்பு கவனிச்சுட்டே இருக்க வேண்டியது. எப்போ அவங்க வந்து செயல் திட்டத்தை அனுபவிக்கிறாங்களோ அப்போ முறையாக அதே அதே அந்த 2 லட்சத்தை அவங்க பகுதி பகுதியாக கட்டிக்கிட்டு தான் சேரணும். இது எல்லாத்துக்கும் பொது விதி இதுதான். அதனால தான் நான் வந்து இப்போ பொறுமையாக இருக்க வேண்டியிருக்கு. என்ன சேர்றீங்களா? சரி, மறுபடியும் கவனிங்க, அவ்வளோதான். இப்படித்தான் கொண்டுட்டு போகணுமே தவிர ஒன்றும் செய்ய முடியாது. ம். சரி, இப்படித்தான் இருக்கு. என்ன பேசியிருக்கோம்? இதுதான் இந்த சுத்தப்படுத்துது, துரிதப்படுத்துது, சுத்தப்படுத்துதுன்னு நான் சொல்கிறேன். இந்த துரிதப்படுத்துறது சுத்தப்படுத்துறதுங்கிறதெல்லாம் நமக்கு ஆரோக்கியம் கிடைக்குது. அந்த ஆரோக்கியம் கிடைக்கிறதுனால நமக்கு எல்லாமே மிச்சமாகுது, எல்லாமே மிச்சமாகுது. அதான் விஷயமே.
எதா இருந்தால் சொல்லுங்க. வேற கேள்வி வந்தால் கேளுங்க, அப்புறம் முடிச்சுக்கலாம். ஆ. மறுபடியும் படிச்சுட்டு மறுபடியும் கேளுங்க. மறுபடியும் 2 மணிக்கு நம்ம இதை பற்றி பேசலாம். அவ்வளோதான். அதாவது இந்த நீர் மருத்துவம் என்ன செய்யுதுன்னு கேட்டீங்கன்னா, நீர் மருத்துவம் துரிதப்படுத்துகிறது, பரிணாமத்தை துரிதப்படுத்தி தாமதமாக வரக்கூடிய நன்மைகள். இன்னும் எத்தனை நன்மை இருக்குன்னு ஏன்னா இப்போ நான் வந்து ரத்தத்தையும் பெருங்குடலையும் தான் சொல்றேனே தவிர, இன்னும் நானே என்ன பண்ணணும்னா இன்னும் மூச்சு பயிற்சிக்கெல்லாம் போய் அட்டைக்கு இருந்து பார்த்தா இன்னும் எத்தனை உள்ள இருக்குதுன்னு யாருக்குமே தெரியாது. அதெல்லாம் போய் பார்க்கணும். அதெல்லாம் பார்க்கறதுக்கு நமக்கு மன ஒத்துழைப்பு இல்லை. அதெல்லாம் வந்து தனிமையில் இருக்கணும், ஏகப்பட்ட வேலை செய்யணும், காட்டுக்கு போகணும், உட்காரணும், அமைதியாக உட்காரணும். அதை பற்றி சிந்திச்சுட்டு அப்படியே இருந்துட்டு இருந்தோம்னா கூடுதல் நன்மை கிடைக்கும். கூடுதல் எனக்கு மட்டும், எனக்கு கூடுதல் நன்மை எக்கச்சக்கமாக கிடைக்கும். அதுதான் எனக்கு மட்டும்தான் கிடைக்கும். இப்போ நான் பயிற்சி பண்ணால் எனக்கு தானே கிடைக்க போகுது, வேற யாருக்கும் கிடைக்காது.
ஆமாங்க ஐயா.
ம். ம். அதுதான் அதுதான் எங்களுக்கு இருக்கிற ஒரு சின்ன சின்ன ஒரு தடை. நான் டவுனில் உட்காந்து சொல்லி கொடுத்துட்ருக்குறேன். சரி இப்படியாவது போகட்டும் அப்படின்னு. அது அப்படி போனோம்னா அதுக்கு ஒரு அமைதியான சூழல் வேணும். அதை நீங்கள் இந்த மாதிரி சொல்லக்கூடிய அது பல ஆயிரம் ஆண்டுகள் மிச்சமாகுது. இப்போ ஆரோக்கியம்ங்கிறது வேகமாக வந்துடுது. இதே மாதிரி தானே எல்லாமே வேகமாக வரும். அது என்ன தொடங்கிய நாள்ல வேகம் கிடைக்குதுன்னா அப்போ வேகமாக அது வருதுன்னு தெரிஞ்சு பல கோடி ஆண்டா, அதாவது ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கே பல ஆண்டுகள் தவம் இருக்கணுங்கிற அதில் என்னடா ஆரோக்கியங்கிறது எவ்வளோ மலிவாக இருக்குது. அதை நான் சொல்ல வரேன். அப்போ ஆரோக்கியம் என்று மிக மலிவானது. அது பரிணாமத்தில் மறைந்திருக்கிறது. அதை சுத்தப்படுத்துகின்ற பொழுது பல லட்சம் ஆண்டுகள் மிச்சமாகிறது. அது அதுக்கு தொடக்கம் தான் நோய் குணமாகுது. அப்போ நோய் குணமானதுக்கு அப்புறம் இன்னும் உள்ள என்னென்ன மறைஞ்சு இருக்கிறது நம்ம போக போக பார்க்கலாம். சரிங்களா? நன்றி.